மியூசியத்துல பாத்துருக்கேன் பெருசா.
தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தொல்லியல் துறையோடு இணைந்து பயணித்து வரலாற்று அகழ்வாய்வு பற்றிய நிகழ்வுகளை ஆவணப்படுத்தும் குழு ஒன்று தொல்லியல் துறையோடு இணைந்து பணியாற்றுகிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம் மதிப்பிற்குரிய ஜேடி அம்மா அவர்கள் நம்ம மாவட்டத்தில் சிஓவா இருந்தப்போ மகளிர் தினத்தை முன்னிட்டு அம்மாவினுடைய பெருமுயற்சியின் பேரில் இந்த வரலாற்று ஆவணப்படுத்தும் குழு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பெருமைக்குரிய அம்மா அவர்கள் இன்று நம்மோடு இந்த இடத்தில் இணைந்திருப்பது நம் அனைவருக்கும் பெருமைக்குரிய ஒரு நிகழ்வாகும். அதற்காக அம்மா அவர்களுக்கு நம் நம் மகளிர் வலையமைப்பு சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து வரவேற்கிறோம்.
இன்று இந்த அம்மா முன்னெடுத்த அந்த நிகழ்வு தொடர் பணியாக இன்று இந்த வருடத்தினுடைய மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு மரபு நடை பயணத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த நிகழ்வில் பல்வேறு அலுவலக பணிகள் இருந்த போதிலும் அம்மா அவர்கள் நம்மளுடைய அன்புக்கும் கட்டுப்பட்டு நமக்காக இவ்வளவு தூரம் வந்து அம்மா நமக்காக நம்மளோட இணைஞ்சு இருக்கிறது நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய தருணம், மகிழ்வான தருணம். அதற்காக தொடக்கப்பள்ளி ஆசிரியர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மகளிர் வலையமைப்பு சார்பாக பெண்கள் அனைவருடைய ஆதரவோடு நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you Perumal.
நீ போடுங்க,
அக்கா கோவிந்தராஜ் சாருக்கு நீங்கள்
போடுங்க, நீங்க போடுங்க.
ரிட்டையர் ஆகிட்டா துண்டு போடக்கூடாதாங்க.
திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களை மரியாதை நிமித்தம்.
பெருசா எத்தனை கியூரேட்டர் வந்தாலும் நம்ம கியூரேட்டர்.
ஆமாம்
ஆமா ஆமா
இல்லை, வரலாற்று மைய மையத்தை சார்ந்தவங்களுக்கு ஓய்வு கிடையாது, அப்படி
ஆமாம்.
ஆமா,
நினைக்காதீங்க.
ஓய்வு கிடையாது.
Super ma'am.
நன்றி.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த வரலாற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசும்பொழுது நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையில் தொல்லியல் மன்றம் அப்படின்னு எல்லா பள்ளிகளும் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. பட் அது ஆக்டிவாக போச்சு அப்படின்னா இல்லை. ஏன்னா இப்போவே நான் பார்க்கும்போது ஒரு பெரிய அளவில் எல்லார்கிட்டேயும் அந்த ஆர்வம் இருக்கானா இல்லை. பட் இந்த டீம் வந்து ஒரு மகளிர் தினத்தை சந்தித்து என்னை சந்தித்து இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆரம்பித்தோம். அன்னையிலேருந்து எனக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் அதில் எந்த ஒரு சின்ன தொய்வு கூட இல்லாமல் ரொம்ப ஆர்வமாக சின்ன குழந்தைங்க மாதிரி எந்த சைட்டுக்கு போகிறது இருந்தாலும் அந்த லீவு நாளில் வந்து அதை பயனுடையதாக பண்ணிப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எனக்கு தமிழ்ச்செல்வன் அனுப்பிட்டு இருப்பாப்புல. சார் வந்து பத்திரிகை துறையில் இருந்தாலும் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவரும் எனக்கு நிறைய ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவார். இப்போ நான் ஜேடி ஆனதுலேருந்து தான் அனுப்புறதில்ல அவர். அதுக்கு முன்னெல்லாம் எனக்கு ரெகுலராக அனுப்பிட்டு இருப்பார். ஸோ பேசிக்கலாக நானும் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ன்றதுனால எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டு. அதே போல் என் டாட்டரும் வந்து இப்போ ரெண்டு பேருமே வந்து வரலாற்றில் வந்து ரொம்ப ஆர்வம். என்னை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, அம்மா என்ன கூட்டிகிட்டு போகணும், நீங்கள் வரலைனாலும் பரவாயில்ல நான் அவங்களோட மிங்கிள் ஆயிடுறேன். இப்போயும் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் வரலைன்னா பரவாயில்ல இவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ எங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. ஸோ இனிமேல் அவங்க ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஃப்ரீ டைம் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே ஜாயின் பண்ணிக்குவாங்க. நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பெருமை எல்லாமே இந்த வரலாற்று ஆய்வு மையம் மூலமாக நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. அதே போல் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு, பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு பொருளை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதில் ஏதோ ஒரு வித்தியா வித்தியாசம் இருக்குது, இதில் ஒரு மகிமை இருக்குது அப்படின்ற அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு ஏற்படும். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி திரு பெருமாள் அவர்களுடைய அவருடைய நாலேஜில் வந்து நமக்கு இந்த இந்த சைட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சார் வந்து ஓய்வுன்றாரு. ஓய்வு இல்லாமல் நம்ம இதை வந்து எப்போ வேணாலும் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து நம்மளால் ரிசர்ச் பண்ண முடியும். அதே போல் அவருக்கு ஒரு நல்ல டீம் பரந்தாமன் சாரு. ஸோ இந்த மாவட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய முன்னோர்கள் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம படிக்கும்போது ஒரு உணர்வு வரும். ஸோ அவங்களாம் எப்படி இருந்திருப்பாங்கன்னு ஒரு கற்பனை. இப்போ நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம நினச்சி பார்ப்போம் இல்லையா, நம்ம தாத்தா எப்படி இருப்பாங்க பாட்டி, ஒரு நாலு ஜென்ரேஷன் முன்னாடிலாம் நமக்கு தெரியாது. இப்போ இந்த காலத்தில் ரெண்டு ஜென்ரேஷனே குழந்தைங்களுக்கு தெரியறதில்ல. ஸோ அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, என்ன மாதிரி வீடு கட்டியிருப்பாங்க, என்ன சாப்பிட்ருப்பாங்க, அது ஒரு ஆர்வம் தானே நமக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கும் போது நம்ம எல்லாம் ரொம்ப மூத்த குடிகள் மூத்த குடிகள்னு சொல்கிறோம். உண்மையிலேயே நம்ம இன்னைக்கு கிடைக்கிற எவிடன்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே உலகத்திலேயே நம்ம ஒரு மூத்த குடிகளாக நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஸோ இதை இதை இந்த இதனுடைய அடையாளமாக தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அது அதை பற்றி சொன்னீங்களா? நம்ம எல்லாம் நான் அதிகமாக இரும்பு வந்து இங்கே தான் கிடைக்குது இல்லையா? வேற எங்கேயும் வந்து இந்தியாவில் வந்து ஆய்வு நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நமக்கு முன்னாடியே நாங்கள் தான் இருந்தோம் அப்படிங்கிற எவிடன்ஸை காட்டுறதுக்கு நிறைய டீம் இருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கு வர காட்ட முடியல. அதில் நம்ம பெருமைக்குரியவர்கள். இன்னைக்கு வந்து பப்ளிக்கும் இதில் இன்வால்வ் பண்ணி, மாணவர்களையும் இதில் இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கொடுத்து நம்முடைய முன்னோர்களுடைய பெருமையை எடுத்து சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த வரலாற்று ஆய்வு மையம் இருக்குது. இதில் பணியாற்றக்கூடிய, இதில் தன்னை அதாவது தன்னார்வலராக உள்ளே வந்து இந்த பணிக்கு உதவியாக இருக்கக்கூடிய எல்லோரையும் இந்த நேரத்தில் வந்து நான் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இந்த பணி போயிட்டே இருக்கணும், சரியா? ஜூஜுவாடியில் அவங்க ஒரு வித்தியாசம், இந்த காயின்ஸ் கலெக்ஷன் இது நிறைய எத்தனை நாட்டு காயின் இப்போ வச்சுருக்கீங்க? நூற்றி ஐம்பது நாடுகளுடைய காயின்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணி மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து அப்போ சார் வந்து நம்ம வரல நம்ம மியூசியம் சார்பாக வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண இன்னைக்கு வர அவரோட மா அமைச்சருடைய மனசுல எவ்வளோ ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறாரு, கிருஷ்ணகிரியை மறக்கறதில்ல. ஒரே நாளில் அவங்க டீச்சருடைய ப்ரோக்ராம் பண்ணாங்க. ஒரு சிங்கிள் டீச்சர் அவ்வளோ காயின்ஸை வச்சு அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம உண்மையிலேயே கிளாப் பண்ணணும். கிருஷ்ணகிரியில் நான் ரொம்ப வித்தியாசமாக நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் எங்கே போனாலும் அதை ஷேர் பண்ணுறாருன்னா அது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் நம்மளுடைய வரலாற்று ஆய்வு மையமும் நம்மளுடைய ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து பணியாற்றுறது மகிழ்ச்சி. ஸோ இதில் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நிச்சயமாக நானும் இதில் உள்வரேன். என் பொண்ணு சொன்னா, நான் அம்மா நீ உங்களுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு நாலு டி நாலு டிஸ்ட்ரிக்ட் எடுத்து அப்பப்போ போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் நிச்சயமாக நான் உள்ளே வருவேன். வந்தால் நம்ம எல்லோரும் பார்ப்போம்.
பப்ளிக்லாம் வந்திருக்காங்க போல இருக்குது. எல்லாம் இந்த ஏரியாவா?
இது வரைக்கும் நமக்கு வந்து சோர்சஸ் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால பெ- பெரிய thanks அவங்களுக்கு தான் நம்ம சொல்லணும்.
நிச்சயமா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்க கிட்ட இருக்கு.
ஆஹ் பெரிய thanks அவங்களுக்கு தான் சொல்லணும்.
so அவங்களாம் முன் வந்து இந்த காலத்துல அப்படி கொடுக்கறது, ஏன்னா கீழடிலாம் கூட நிறைய இஷ்யூஸ் வந்தது.
யா, எனக்கு நிறைய.
அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி பப்ளிக் கிட்ட இருந்து அந்த லேண்டை கவர்மெண்ட் வாங்கினாங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தானா முன் வந்து கொடுத்து இது ஆய்வு பண்றதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த பணி வந்து தொடரணும், எப்பயுமே தொடரணும். புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வந்து நம்ம ஆதரிக்கணும், குழந்தைங்களையும் அதை என்கரேஜ் பண்ணணும். ம் ஸோ இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.